வடசென்னை அனல் மின் நிலையத்தில் போர்க்கால பாதுகாப்பு ஒத்திகை நடைபெற்றது. வான்வழி மற்றும் கடல்வழி தாக்குதலை எவ்வாறு எதிர்கொள்வது என்பது குறித்து ஒத்திகை நடைபெற்றது. பஹல்காமில் தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதலை தொடர்ந்து இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் பதற்றம் நிலவி வருகிறது. அதனைத் தொடர்ந்து நாடு முழுவதும் போர்க்கால ஒத்திகை நடத்த ஒன்றிய உள்துறை அமைச்சகம் உத்தரவிட்டது. கடந்த இரண்டு நாட்களாக போர் பாதுகாப்பு ஒத்திகை நடைபெற்று வரும் நிலையில் மூன்றாவது நாளாக இன்று வடசென்னை அனல் மின் நிலையத்தில் மாலை போர் பாதுகாப்பு ஒத்திகை நடைபெற்றது. போர் ஒத்திகையின் சைரன் ஒலிக்கப்பட்டு ஒத்திகை தொடங்கியது. அனல் மின் நிலையத்தில் ஒரே நேரத்தில் வான்வழி தாக்குதல் மற்றும் கடல்வழி தாக்கப்படும் நிலையில் நிலைமையை சமாளிப்பது மற்றும் அசாதாரண சூழ்நிலையை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவது, விமானப்படையுடன் தொலைபேசி மற்றும் ரேடியோ மூலம் தொடர்பு கொள்வது குறித்து போர்க்காலத்தில் எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து ஒத்திகை நடைபெற்றது. தாக்குதல்கள் நடைபெற்றால் அதில் காயமடைந்தவர்களை மீட்டு ஆம்புலன்ஸ் உதவியுடன் சிகிச்சை அளிப்பது, மருத்துவமனைக்கு கொண்டு செல்வது போன்ற தத்ரூபமான பயிற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன. அனல் மின் நிலைய ஊழியர்கள், மாவட்ட நிர்வாகம், இந்திய கடலோர காவல்படை, தமிழ்நாடு காவல்துறை, தேசிய பேரிடர் மீட்புப் படை, மருத்துவக் குழு மற்றும் தன்னார்வலர்கள் என பலர் இந்த ஒத்திகையில் பங்கேற்றனர்.